நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிவாடிக்கு அருகில் இருக்கோம். கன்னிவாடியிலேருந்து சரியாக ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் பாதாள செம்பு முருகன் கோயிலேருந்து மூணு கிலோமீட்டர் வந்துடும் நம்ம பார்க்குற லேண்டுக்கு. நமக்கு வந்து இப்போ வந்து ஒரு விற்பனைக்கு வந்து ஒரு பன்னெண்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குது. கட் ரோட் ஃபேஸ்லேயே வந்திருக்குது. கட் ரோட் ஃபேஸ் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி நமக்கு கிடைக்குது. இடத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இடத்தோட நம்ம உள்ளே வந்துட்டோம். இடத்துக்கு உள்ளே கேட்டு ஓப்பன் பண்ண வரும்போதே பார்த்திங்கன்னா நடுவில் பாதை, ஒரு பத்தடி பாதை இடத்தோட கடைசி வரைக்கும் போது ஒரே சமுக்கமானதான் நிலம்தான். மரம் வந்து ஏழு ஏழுலேருந்து பத்து வருஷத்துக்குள்ளே இருக்க மரங்கள்லாம் எல்லாமே இலை மரங்களாக தான் இருக்குது. உள்ளே ஒரு வீடு இருக்குது, ஒரு கேணி. மரம் எல்லாமே காப்பில் தான் இருக்குது. உங்களுக்கு நான் ஒவ்வொரு மரத்தையும் இண்டிவிஜுவலாக காட்டுறேன். மண் மண் வந்து கரிசல் மண் தான். கரிசல் மண் தான். ஃபுல்லாகவே வந்து ட்ரிப்பு போட்டிருக்காங்க, சொட்டு நீர் பாசனம் ட்ரிப்பு போட்டிருக்காங்க. மரம் காப்பில் தான் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதே போல் ஒவ்வொரு மரத்தையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் தோட்டம் பராமரிப்பு இல்லாமல் தான் இருக்குது. இப்போ கீழே பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு நிறைய காய்கள் இதெல்லாம் கீழே விழுந்து கிடக்குது. நல்லா காப்பில் இருக்க மரங்கள் தான். ஒவ்வொரு மரத்தையும் உங்களுக்கு நான் தனித்தனியாக தான் கட்டிக்கிருக்கேன். ஒரே பாக்ஸ் டைப்பில் தான் நமக்கு நல்லா இருக்குது. இப்போ நம்ம கேணியையும் வீடையும் போய் பார்த்துடலாம். வீடு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த வாசலில் தான் இருக்குது. நல்லா காங்கிரீட் வீடு தான். முன்னாடி செட்டு போட்டு வச்சுருக்காங்க. கேணி நல்லா பெரிய கேணியாக தான் இருக்குது. க நல்லா ரவுண்டாக கட்டி கட்டணம் கட்டி நல்லா வச்சுருக்காங்க. ஃப்ரீ சர்வீஸில் தான் இருக்குது. தண்ணி உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், மேலாவில் தான் இருக்குது தண்ணி. இதில் சவுக்கும் இடையில இருக்குது, கொஞ்சம் தேக்கு கன்றுகளும் வச்சுருக்காங்க. போரு இருக்குது. மேலும் உங்களுக்கு சந்தேகங்களுக்கு நம்ம டிஸ்கிரிப்ஷன் தெரிகிற நம்பரில் கால் பண்ணுங்கள். இதற்கு விலை வந்து முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நம்ம பேசி குறைச்சிக்கலாம். நேரடியாக ஓனர்கிட்ட சிட்டிங் உட்கார வைக்கிறோம். மேலும் சந்தேகங்களுக்கு நம்ம யூடியூப் சேனலில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.